வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று புதன்கிழமை நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இன்னைக்கு காலையில் நான் வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து ஆறு முப்பதுக்குள்ள எடுத்தேன். அந்த நேரம் பொது தரிசன வரிசை பக்தர்கள் கூட்டம் தரிசனத்திற்காக ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அதாவது குறைஞ்சபட்சம் ரெண்டு மணி நேரமாவது ஆகும். அந்த அளவுக்கு காலையில் நான் வீடியோ எடுத்த நேரத்தில் பொது தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் இருந்தாங்க. ஆனால் நூறுரூவா தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள சாமி கும்பிட்ற அளவுக்கு தான் காலையில் நான் வீடியோ எடுத்த நேரத்தில் இருந்தாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் வருவாங்க. ஆனால் ரொம்ப கூட்டம் கோயிலை சுற்றி ரொம்ப கூட்டம் இல்லாதனால பெரிய அளவுக்கு இனிமேல் பக்தர்கள் கூட்டம் வரமாட்டாங்க. அதிகபட்சமாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் பொது தரிசன வரிசையிலையும் நூறுரூவா தரிசன வரிசையில் ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளேயும் சாமி கும்பிட்ற அளவுக்கு தான் இருக்கும். இன்னைக்கு நீங்கள் இதுக்கப்புறம் சாமி தரிசனம் பார்க்க வர்றவங்க தாராளமாக வரலாம். மதியத்துக்கு அப்புறம் வந்தீங்கன்னா இன்னும் ஃப்ரீயாகவே இருக்கும். நல்ல சிறப்பான தரிசனம் பார்க்கலாம். வருகின்ற பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தைப்பூச திருநாள் நடைபெறுகிறது. திருச்செந்தூர் முருகன் கோவிலை பொறுத்த வரைக்கும் தைப்பூசம் திருநாள் ஒரு நாள் தான் நடக்கும். மற்ற கோவில்களில் இந்த பத்து நாள் கொடியேறி பதினோரு நாள் திருவிழா நடக்கும். ஆனால் திருச்செந்தூரில் தைப்பூசம் ஒரே ஒரு நாள் தான் சிறப்பாக நடைபெறும். பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தைப்பூச திருநாள் அன்று திருச்செந்தூர் முருகன் கோவில் நடை அதிகாலை ஒரு மணிக்கு திறக்கப்படும். அதற்கு முந்தைய நாளான பத்தாம் தேதி ஸ்ரீ சண்முகர் ஆண்டு விழாவும் பதினொன்றாம் தேதி தைப்பூச திருநாள் விழாவும் வெகு விமர்சையாக திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நடைபெறும். பிப்ரவரி பத்தாம் தேதி அன்று அதிகாலை நான்கு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு மாலை ஐந்து மணிக்கு அலைவாய் உகந்த பெருமான் திருவீதி உலா வந்து கோவிலில் சேர்தல் நடைபெறும். பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தைப்பூச திருநாள் அன்று அதிகாலை ஒரு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு மாலை ஐந்து மணிக்கு அலைவாய் உகந்த பெருமான் திருவீதி உலா வந்து கோவிலில் சேரும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறும். தினமும் திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.